Jai Sairam, Jai Sairam, Jai Jai Sairam. Okay, இவர் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சாய் ஸ்டோர் த்ரீ ஃபீட் பாபா அவர். ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சிந்தட்டிக் மார்பிள்ஸ் இந்த பாபா. ஸோ இங்கே வந்து நம்ம லோக்கலில் மேக் பண்ணுறோம். ஸோ ரொம்ப அழகாக இருப்பார். ஸோ அவரோட ஃபேஸ் கட்டிங்லாம் நீங்கள் பாருங்கள். ஸோ பாபாவுடைய கண்ணை பாருங்கள். ஸோ இந்த கண்ணெல்லாம் வந்து நம்ம என்ன பண்ணுறது, நம்ம ஓன் க்ரியேஷன் நம்ம வந்து வரைகிறது நம்மளோட பாபாவோட கண்ணு. ஸோ நம்மளுடைய சாய் பக்தர்களுக்கு இந்த மாதிரி பாபா ஸ்டாச்சு வேணும்னாக்கா நீங்கள் தாராளமாக நம்மளுடைய சாய் ஸ்டோரை வந்து கான்டாக்ட் பண்ணலாம். ஸோ இந்த மூணு பாபாவும் பார்த்தீங்கன்னா எங்கே போகிறாருனாக்கா மூணு பாபாவும் பூச்சோங் போகிறாரு. ஸோ பூச்சோங் சாய் பக்தர்களுடைய ஆர்டர்ஸ் இது. ஸோ இங்கே பூச்சோங் பெர்டானா, அப்புறம் பண்டார் கினாரா, அப்புறம் வந்து பண்டார் புத்திரி. ஸோ இந்த மூணு இடத்துக்கு போகிறாரு. ஸோ இது பாபாவுடைய ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதம் நம்மளுடைய சாய் பக்தர்களுக்கு. ஸோ இந்த நியூ இயருக்கு இந்த பாபாவை நம்ம டெலிவரி பண்ணுறோம், சரிங்களா? ஸோ சைராம், ஜெய் சைராம். அப்போ நம்ம சாய் பக்தர்கள் யாருக்காவது இந்த மாதிரி பாபா வேணும்னா நம்ம சாய் ஸ்டோரை தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாம். நம்ம டிக்டாக் ஷாப்லேயும் நீங்கள் விசிட் பண்ணலாம், சரிங்களா? சைராம், thank you.